நம்ம வீட்டிலே இருக்கிற பொருளை பயன்படுத்தி சிம்பிளான ஈஸியான முறையில் பார்த்தீங்கன்னா பாயாசம், அதுவும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டை மேலே இருக்கிற அந்த தோலை வந்து சீவி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு பெரிய கேரட் வந்து தேவைப்படாது. சும்மா கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த கேரட் துருவல் வந்து நமக்கு தேவைப்படும். எனக்கு துருவி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பெருசு அளவு வந்து கேரட் வந்து நான் எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேரட் துருவல் வர மாதிரி வந்து துருவி எடுத்துக்கோங்க. நான் இதில் ரெண்டு மூணு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் போகிற அளவில் வந்து சேர்க்க போகிறோம். இந்த பாயசம் பார்த்திங்கன்னா சரியாக நாலு பேர் அளவுக்கு குடிக்கலாங்க. அதனால் பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் கொஞ்சம் அளவு மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. இது கரெக்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி, மீடியம் சைஸ் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா சின்ன ஜவ்வரிசி இருக்கும் இல்லைங்களா, அது இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேமியா, வறுத்த சேமியா தான் கிடைக்கும் இல்லைங்களா, அதுதான் வந்து எடுத்திருக்கேன். கேரட்டு, ஜவ்வரிசி, சேமியா ரெண்டு டேபிள் ஸ்பூன்னா ஒரே ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா ரவை, இதுவே கரெக்டாக இருக்கும். அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. ஏன்னா கீழே வந்து அடி பிடிக்கக்கூடாது. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துருங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா மற்ற பொருள்லாம் அப்படியே வந்து சேர்த்துருங்க. இது எல்லாமே நெய் போட்டு வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. டைரெக்டாக அப்படியே வந்து திக்கான பால் வந்து சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி சரியாக ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நல்லா திக்கான பால் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா க்ரீமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பால் தான் வந்து எடுத்திருக்கேன். எல்லாமே பால் எல்லாமே வந்து சேர்த்துன பிறகு ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து கிண்டி கொடுங்க. ஏன்னா நம்ம இதில் ஜவ்வரிசி கூட வந்து சேர்த்துருக்கோம். அந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா அடிப்பிடிக்கிறதுக்கு கீழே வந்து அப்படியே பிடிக்கும் இல்லைங்களா, அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலந்து கொடுத்துனே இருங்க. ஒரு அளவுக்கு சூடானவொடனே அப்படியே விட்டுருங்க சிம்லேயே. ஒரு பத்து நிமிஷம் விட்டாலே போதும், எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வெந்திருக்கும். அப்படியே பத்து நிமிஷம் அப்படியே சிம்லேயே விட்டுருங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நான் நல்லா ஒரு திக்கான பால் எடுத்துருக்கனால தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் தண்ணி பாலாக இருந்ததுன்னா தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. அப்படியே வந்து டைரெக்டாக வந்து அந்த பால்லேயே வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கரண்டி போட்டு கிண்டினே இருங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி, சேமியா, ரவை எல்லாம் சேர்த்து சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். இந்த பாயசம் செய்கிறதுக்கு குயிக்காக ஒரு பத்து நிமிஷம் கூட அது டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். யாராவது கெஸ்ட் வந்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பாயசம் வந்து செஞ்சு கொடுங்க. சரியாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே பாருங்கள், எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். எல்லாமே நாம் எடுத்துருக்கிற பொருள்லாம் பார்த்திங்கன்னா அரை லிட்டர் பாலுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாமே நார்மலாக ஒரே பாயசம் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், சேமியாலாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. ஜவ்வரிசியும் அதே நேரத்தில் நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் பார்த்திங்கன்னா எல்லாம் வெந்திருக்கு இல்லைங்களா. இதில் வந்து சக்கரை பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் வந்து மில்க் மைட் வந்து சேர்க்க போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட மில்க் மைட் இல்லைன்னா பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. அப்படி அதுவும் இல்லைன்னா கோவா இருக்குது இல்லைங்களா, அதுவும் வந்து சேர்த்துக்குங்க. கோவா பார்த்திங்கன்னா இந்த தித்திப்பாக இருக்கும் இல்லைங்களா, அந்த கோவா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
மில்க் மேட் பார்த்திங்கன்னா ஒரு சரியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பெரிய ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வந்து மில்க் மேட் வந்து சேர்த்துருக்கேன். அதனால தான் சர்க்கரை அளவு பார்த்திங்கன்னா கம்மி பண்ணியிருக்கேன். இதில் மில்க் மேட் கோவா எதுவுமே கிடைக்கலன்னா வெறும் சர்க்கரை மட்டும் ஒரு ரெண்டு மடங்காக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வைக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மில்க் மேட் சேர்த்தோன்னே ஒரு கொதி வரட்டும். அதன் பிறகு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா நெய் சேர்த்துன பிறகு நெய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துன்னு இதில் நம்மக்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சாரா பருப்பு, வெள்ளரி விதை, முந்திரி, பாதாம் பருப்பு இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அளவில் எடுத்து நெய்யிலே வறுத்துட்டு அதன் பிறகு அந்த பாயசத்தில் வந்து சேர்த்துருக்கேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பாயசத்தை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாயாசமும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.